மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் தற்பொழுது அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொள்ள அணிவணக்க மேடைக்கு வருகை தந்துள்ளார்கள் மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்கள் அணிவணக்க மரியாதையை ஏற்றுக்கொள்கிறார்கள் அழிவின்றி அறை போகாதாகி வழிவந்த வன்கனதுவே படை என்ற குரலில் வள்ளுவர் எந்த சூழலிலும் எந்த இக்கட்டிலும் குலையாத நேர்த்தியோடு எதிரிகளால் அழிக்க முடியாத உறுதியோடு எதிரிகளின் சூழ்ச்சிகளுக்கு இடம் கொடாத நேர்மையோடு பரம்பரையான பயமற்ற வீரத்தோடும் திகழ்வதுதான் உண்மையான படை என குறிப்பிடுவார் ஐயன் வள்ளுவரின் வாக்கை நம் கண்முன் பறைசாற்றும் வண்ணம் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர் கூற்றுடன் மேல்வரினும் கூடு எதிர் நிற்கும் ஆற்றல் அதுவே படை என்பதை போல யார் சினம் கொண்டு எதிர்த்து வந்தாலும் அஞ்சாமல் திரண்டு நின்று எதிர்த்து நிற்கும் ஆற்றலுடைய நமது படையின் சிறப்பு மிக்க அணிவகுப்பு இதோ நெஞ்சுறம் மிகுந்த நம் நாட்டின் படையின் பெருமையை மக்களுக்கு பறைசாற்றும் வண்ணம் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் நம் அணிவகுப்பு படையினர் ஒட்டுமொத்த அணிவகுப்பு தளவாய் விங் கமாண்டர் சார்தெக் பூதியா இந்திய வான்படை அணிவகுப்பு துணை படை தலைவர் பிளையிங் ஆபிசர் ரிஷப் சிங் இந்திய வான்படை அவர்களின் தலைமையில் வீரர்கள் அணிவகுத்து வருகின்றனர் Ladies and gentlemen, the Honorable Governor of Tamil Nadu will now accept the ceremonial salute from the contingents of various forces. The parade is being coordinated by the Indian Air Force Tambaram. On the reviewing gypsy is the overall parade commander, Wing Commander Sarthak Budhia, Indian Air Force. And behind him is the parade adjutant, Flying Officer Rishab Singh, Indian Air Force. Rana, in Gambi, the army contingent is commanded by Captain, Captain. Hudith Baswas. கடற்படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் the navy contingent is led by lieutenant sharad baradwaj ராணுவ கூட்டு குழல் முரசசை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் the army band contingent is directed by nab shubedar v saravanan வான் படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர். The Air Force contingent is led by Flight Lieutenant Virat Agarwal. கடலோர காவல் படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர். We have the Coast Guard contingent headed by Deputy Commandant Saurabh Gabel.

On display is a compact and the most formidable state-of-the-art rt 90 tank, Bishma The Navy float is led by Lieutenant Indrapal Singh. The Navy Tableau honors the Indian Navy's strength, exemplified by INS Vikrant and Nuclear Submarine Arihant, reflects courage, wisdom and resilience. The Air Force float is directed by Wing Commander P. Passoon. The Air Force tableau showcases Indian Air Force's advanced technologies, highlighting its capabilities in defence aerial operation and disaster response. It also emphasizes the Air Force's modernization, training, and strategic importance to national security. The Coast Guard float is headed by Assistant Commandant D. Surya Teja. கோஸ்ட் ஐ சிஸ் அலாங் ஹெலிகாப்டர் முன்னாள் ராணுவத்தினர் படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் சிஆர்பிஎஃப் படை பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் The CRPF contingent is led by Assistant Commandant T. Jabez Chabakumar. CRPF Kootu Kullal Murasasai Pirivinar Gambiramage Ani Vagutthu The CRPF Band contingent is directed by G. Venkatesan ASI. கம்பீரமான அணிவகுப்பு கம்பீரமான அணிவகுப்பு பி ராஜயா காவல்துறை அணிவகுப்பு தமிழ்நாடு சிறப்பு காவல் பெண்கள் படை பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு தமிழ்நாடு காவல் ஆயுதபடை கூட்டகுழல் மரணசை பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு இந்த தமிழ்நாடு ஆம் போலீஸ் பேக் பைப்பர் கண்டிஷன் இஸ் டைரக்டட் பை SI SPN கண்ணன் தமிழ்நாடு பேரிடர் மீட்புபடை பிரிவின் கம்பீரமான அணிவகுப்பு தி தமிழ்நாடு டிசாஸ்டர் ரெஸ்க்யூ ফোর্স கான்டிஜென்ட் இஸ் லெட் பை அசிஸ்டண்ட் கமாண்டன்ட் எஸ் மணிமாறன்

நீலகிரி படைப் பிரிவினர் வீர நடை போட்டு வருகின்றனர் Resplendent in blue we have the Nilgiris contingent which is led by assistant commandant V Suresh Kumar குதிரை படைப் பிரிவினர் நேர்த்தியோடு அணிவகுத்து வருகின்றனர் Majestically marshalled is a mounted police contingent led by ASP Shubham Nagargoje IPS தமிழ்நாடு வனத்துறை படை பிரிவினர் அணிவகுத்து வருகின்றனர் த தமிழ்நாடு ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கண்டிஜென்ட் இஸ் லெட் பை பாரஸ்டர் கே சஞ்சய்

தமிழ்நாடு தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் கூட்டகுழல் புரசிசை குடுவினர் அணிவகுத்து வருகின்றனர் the tamil nadu fire service band is led by special station officer d manohar ஊர்காவல் படை பெண்கள் பிரிவினர் மிடுக்கோடு அணிவகுத்து வருகின்றனர் the home guard women contingent is led by shri kavya venkatesh தேசிய માનવર படை பெண்கள் பிரிவினர் கம்பீரமாக அணிவகுத்து வருகின்றனர் The National Cadet Corps Girls Contingent is led by Senior Under Officer A R Prasanna தேசிய માનવર படை கூட்டுகுழல் மரசை குழுவினர் அணிவகுத்து வருகின்றனர் The National Cadet Corps Band Contingent is led by Sergeant N Tejeshwar தேசிய மாணவர் படை ஆண்கள் பிரிவினர் வீர நடை போட்டு வருகின்றனர் The National Cadet Corps Boys Contingent is led by Senior Under Officer R Subasuriya. நாட்டு நலபணி திட்டப்படை பெண்கள் பிரிவினர் கம்பீர நடை போட்டு வருகின்றனர். The National Service Scheme Girls Contingent is led by D Anudarshini. நாட்டு நலப்பணி திட்டப்படை ஆண்கள் பிரிவினர் நேர்த்தியுடன் அணிவகுத்து வருகின்றனர் நேஷனல் சர்வீஸ் ஸ்கீம் பாய்ஸ் கான்டிஜென்ட் லெட் பை ஜே முகமது ஆரிஃப்

தமிழ்நாடு சாலை பாதுகாப்பு சுற்றுக்காவல் ஆண்கள் பிரிவினர் நேர்த்தியோடு அணிவகுத்து வருகின்றனர் தமிழ்நாடு போலீஸ் வார்டன்ஸ் ரோட் சேஃப்டி பெட்ரோல் பாய்ஸ் கண்டிஜென்ட் இஸ் ஜி பஷீர் பாஷா ஜே கல்லூரி மாணவர்கள் அணிவகுத்து வருகின்றனர் ஜே அகர்ஸ்டன் காலேஜ் ஸ்டூடென்ட் லெட் பை ஆர் நியூட்டன் பள்ளி கூட்டுக்குழல் முரசிசை மாணவர்கள் கம்பீரமாக அணிவகுத்து வந்து கொண்டிருக்கிறார்கள்

St. Raphael's Girls High Secondary School Students Band Contingent is led by R. Sandhya. நம் நாட்டின் வீரத்தையும் துணிச்சலையும் உலகிற்கு எடுத்துச் சொல்லிய நம் வீரம் மிக்க படை வீரர்களின் அணிவகுப்பை கண்டுகளித்தோம் தேசிய கொடியை ஏற்றி வைத்து அணிவகுப்பு மரியாதையை ஏற்றுக்கொண்டு சிறப்பித்த மாண்புமிகு தமிழ்நாடு ஆளுநர் அவர்களுக்கு எங்களது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்